வணக்கம் நேயர்களே, Dheeha Dharshan சேனல் மூலமாக உங்களை சந்திப்பது உங்கள் சௌதாமணி. இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் திரு இருளப்பன் அவர்கள். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நீங்க பல சிற்பங்களை பாருங்க, காவல்கார பறையன் அப்படி இருக்கும். கல் சிற்பங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து காவல் பறையன் அப்படி இருக்கும். அப்ப பறை அறைந்து சொல்பவர் பறையர்.
இனி அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா தனியா ஒரு இடத்த ஒதுக்கி இருக்காங்க.
பிரிட்டிஷ்காரங்க
இன்னும் அவங்களால பொருளாதாரத்துல மேல வர முடியல, அவங்களால கல்வி கற்க முடியல.
ஆமா, தொல்கா தொல்காப்பியத்த காலத்துல இது இருக்குது.
எதனால? அப்ப இந்த நீங்க சொல்ற இந்த பள்ளர்கள், இந்த இவங்க எல்லாருமே இன்னைக்கு அவங்க ஒரு வேற ஒரு கீழ்ந்த ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டமைச்சு அவங்களுக்கு அது வேற மாதிரி ஏன் எடுத்துட்டு போறாங்க?
பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் பண்ண வேலைங்கம்மா.
அவன் பண்ண வேலையை இவங்க ஏன் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க?
நீங்க கேட்கணும் அரசாங்கத்துக்கிட்ட, நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆஹ்
இப்ப மீடியால உள்ளவங்க நீங்க கேளுங்க. என்னுடைய நண்பர் இந்தோனேஷியால அவரு போன் பண்ணி சொல்றாரு, ஜி அப்படின்னாரு.
உம் அதாவது நம்ம அந்த இடஒதுக்கீடு கொடுக்கும் கல்வியில வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொடுக்கும் கொடுக்கும் அளவுக்கு அங்க வந்து அந்த அளவு ஆஹ் கேக்குறேன் நானு.
ஆமா, இல்ல கொடுமை இல்லைன்னு சொல்றீங்களா? ஆமா, நாடு முழுக்க ரேசிசம் உண்டு.
ரேசிசம் வந்து நீ வெள்ளைக்காரன், நீ கருப்பன், நீ வந்து இந்த நாட்டுக்காரன், அந்த ரேசிசம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த ஜாதிய பாகுபாடு நான் கேக்குறேன்.
ஆமா, அந்த ரேஸ் அப்படிங்கறத இங்க ஜாதின்னு வச்சுக்கிட்டாங்கம்மா. சரிங்களா, அவ்வளவுதான். நான் சொன்னேன் இல்லையா, உழைத்து முன்னேறிய சமுதாயங்களுக்கு அடிப்படை எது? அந்த ஜாதிய உணர்வு. நான் என்னை ஒரு நசிக்கிட்டேன், என்னை பிதிக்கிட்டேன், என்னை ஒதுக்கிட்டேன் அப்படின்ட்டு ஏன் நீ சொல்லிட்டு இருக்கிற? எதுக்கு புலம்பிட்டு இருக்கிற? நீ அடிமைப்பட்டவனா? பறையர் இன்னைக்கு அவங்க தான் சொல்றாங்க, எங்களை வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. கிடையாது. திருவாரூருக்கு வாங்க, திருவாரூர்ல தேரோட்டத்துக்கு முதல் மரியாதை பறையருக்கு. நீங்க பல சிற்பங்களை பாருங்க, காவல்கார பறையன் அப்படி இருக்கும். கல் சிற்பங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து காவல் பறையன் அப்படி இருக்கும். அப்ப பறை அறைந்து சொல்பவர் பறையர்.
இனி அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா தனியா ஒரு இடத்த ஒதுக்கி இருக்காங்க.
பிரிட்டிஷ்காரங்க
இன்னும் அவங்களால பொருளாதாரத்துல மேல வர முடியல, அவங்களால கல்வி கற்க முடியல.
ஆமா, தொல்கா தொல்காப்பியத்த காலத்துல இது இருக்குது.
எதனால? ம்
நீங்க இப்ப வந்து இந்த பிரிட்டிஷ் காலத்துக்கு பிறகு நகரமயமாக்குதல் இதெல்லாம் வந்தது.
ம்
அந்த காலத்துல குறிப்பிட்ட மக்கள் குறிப்பிட்ட இடத்துல இருப்பாங்க. பார்ப்பனர்கள் சேரும் இடம் பார்ப்பனச்சேரி, அவங்க சேர்ற இடம்.
ம் ஓ
அங்க என்ன வேலை இருக்குங்கிறீங்க? வேத கோஷம், யக்கியம், பூஜை, புனஸ்காரம் அதான் இருக்கும்.
ம் ம்
சரிங்களா? பறையர்கள் சேரும் இடம் பறைச்சேரி. அங்க எப்படி இருக்கும்?
ம் ம்
ஆடல் பாடல் அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். ம்
அங்க மது பழக்கம் இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த பறைச்சேரியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எவரும் இந்த பார்ப்பனச்சேரிக்கு ஆசைப்பட மாட்டாங்க.
ஓ
அவன் இவனை கேலி பண்ணி இருக்கிறான். சங்க இலக்கியங்களில் பல இடங்கள் இலக்கியத்துல இருக்குங்கிறன்ல, சங்க இலக்கியத்துல இருக்குது.
இன்னைக்கு அதானே நடக்குது ம் குடிமை வச்சு.
அவன் அந்த பிராமணனுக்கு வந்து குடுமி இருக்கும் இல்லையா, அதை அந்த சேவலு கொண்ட போட்டு அது மாதிரி கேலி பண்ணியிருக்கிறாங்க.
ம்
சங்க இலக்கியங்கள் கூட பிராமணர்கள் கேலி செய்த விஷயம் இருக்குது.
ம்
அவங்க யாருமே இங்க வரணும், இங்க இதை மாதிரி மாறணும் அப்படிலாம் யோசிக்கல, அப்படி அஹ், ஆசைப்படவும் இல்லை.
ம்.
நம்முடைய வள அஹ், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பின்னணி, நம்முடைய உணவு, நம்முடைய தெய்வம், அப்படி அவங்க இருந்துக்குருவாங்க.
ம்.
இவங்களுக்கு ஒரு பின்னணி, சரிங்களா? இது ரெண்டு என்னைக்கு கிளாஷ் ஆகாது. அப்ப என் பேரு இருளப்பன், சரிங்களா? நான் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு அகில பாரத தலைவர்கிட்ட சொல்றேன் ஆஹ் அப்படின்ட்டு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இங்க இருளப்பன், ஆந்திரால இவருக்கு பேரு கப்பையா, வடக்க நிஷாகாந்த், நிஷா சரண்.
ஓ.
இதே பேர் அங்கேயும் இருக்குது, இதே கலாச்சாரம், இதே சிந்தனை அங்க இருக்குது. ஏன் எனக்கு இருளப்பன் பேர் வச்சாங்க அப்படின்னா, என்னுடைய முன்னோர்கள் காவல் தொழில் புரிஞ்சவங்க.
ம்.
காவக்காரங்க எப்ப பகல்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க? இல்ல, அவங்களுக்கு இரவு தான் வேலை.
ம். ம்.
அப்ப இரவில் தெய்வமாக பாக்குறாங்க. உங்களுக்கு இரவு இருட்டுனா பயம். என்னுடைய முன்னோர்களுக்கும் சரி, அது எனக்கும் சரி, இரவுனா ரசிக்கக்கூடிய ஒன்று. அந்த இரவுக்குள் எங்களுக்கு வெளிச்சம் இருக்குது. அந்த இரவுக்குள் நாங்கள் காவல் தொழில் புரிந்து என்ன பண்ணியிருக்கிறோம்? மக்களை பாதுகாத்து இருக்கிறோம்.
ம்.
அப்ப அந்த இரவு இருள் அப்படின்னு இருக்கும் பொழுது அதான் எங்களுக்கு தெய்வம்.
ம்.
எங்க சாமி எப்படி இருக்கும்? எங்க தாத்தா மார்ல எப்படி இருந்திருப்பாங்க? பெரிய மீசை வச்சிருப்பாங்க. இவருக்கு ஆறு இன்ச்சு மீசைனா எங்க சாமிக்கு அறுபது இன்ச்சு மீசை.
ம்.
எங்க தாத்தா ஒரு கடா சாப்பிட்டாருன்னா எங்க சாமி பத்து கடா சாப்பிடும். எங்களுடைய கல்ச்சருக்கு ஏற்றது மாதிரி தான் தெய்வம், என்னுடைய அஹ், சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி தான் உணவு, என்னுடைய தொழிலுக்கும் உணவுக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தம் உண்டு.
ம்.
இதை யாருக்குமே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா?
ம். ம்.
அஹ் இப்ப என்ன பண்றாங்க இந்த பிரிட்டிஷ்காரர், என்ன பண்றாங்க, இவங்களை பிரிக்கணுமே அப்படின்ட்டு.
ம்.
இப்போ அஹ், நிலப்பகுதிக்கு காவக்காரன், காவக்காரன் சொன்னேன் இல்லையா? நிலப்பகுதிக்கு காவல் செய்தவர்கள் மறவர்கள்.
ம்.
நீர்ப்பகுதிக்கு காவல் காத்தவர்கள், காவலுக்கு வேணுமா இல்லையா?
ம்.
தண்ணி ம- மடையை பா- பாதுகாக்கணும், கம்மா கரை உடைஞ்சிடக்கூடாது, இங்க இருக்கிற தண்ணி கடைசி மடை வரைக்கும் போகணும். யார் அவங்க? பள்ளர்கள்.
ஓ.
சரிங்களா? இவன் இவன் காவ காக்கணும் எங்க இருக்கணும்? மேடான பகுதியில இருக்கணும்.
ம்.
ஒரு மரத்து மேல பரண் போட்டு உட்காந்துருப்பான், அல்லது பெரிய சுவர் கட்டி மேல.
அப்ப இந்த நீங்க சொல்ற இந்த பள்ளர்கள், ஆஹ் இந்த இவங்க எல்லாருமே இன்னைக்கு ஏன் அவங்க ஒரு ஆஹ், வேற ஒரு கீழ்ந்த ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டமைச்சு அவங்களுக்கு அது வேற மாதிரி ஏன் எடுத்துட்டு போறாங்க?
பிரிட்டிஷ்காரன் பண்ண வேலை.
அவன் பண்ண வேலையை இவங்க ஏன் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க?
நீங்க கேட்கணும் அரசாங்கத்துக்கிட்ட, நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ.
இப்ப மீடியால உள்ளவங்க நீங்க கேளுங்க, என்னடா இந்த அஹ், காவல் தொழில் செய்தவர்கள் இவங்க கீழ்நிலைக்கு போக காரணம் அது மட்டும் இல்ல, பிரிச்சு சண்டை போட வச்சான்.
ம். ம். ம்.
பிரிட்டிஷ்காரன் பண்ண வேலையை அதே வேலையை காங்கிரஸ்காரன் பண்ணான்.
ம்.
இந்த ரெண்டு ஜாதி சண்டை போடணும் அப்படின்ட்டு.
ம்.
இது நீங்க கொஞ்சம் நம்ம இந்த படை அமைப்பு இதெல்லாம் பார்த்து ம், சங்க காலம் சங்க இலக்கியம் அதெல்லாம் யோசிக்கலாம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ராஜராஜன் இங்கிருந்து படை நடத்தி போயிருக்கான்னா பல பல வேலை செய்தவர்கள்.
ம்.
இன்னைக்கு ஆர்மி எடுத்துக்கோங்களேன், ஆர்மியில ஏஎம்சின்னு ஒண்ணு இருக்கும், Army medical core.
ம். ம்.
அவனுக்கு ஊசி போடத்தான் தெரியும், துப்பாக்கி சுட தெரியாது.
ம். ம். அ.
அது மட்டும் இல்ல, சுடக்கூடாது.
ஓ!
உன் வேலை என்னது, அது மட்டும் பண்ணு.
அது மட்டும் தான் சரி.
இப்ப நம்ம நாட்டுல அதை ஜாதின்னு சொன்னாங்கம்மா. இப்ப மிலிட்டரியில ஏஎம்சில சேர்ந்துட்டு ஒருத்தன் நான் பீரங்கி சுடணும் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? அவனை சுற்றுவான். சரிங்களா? இது வந்து ஒரு கட்டமைப்பை மீறுவது.
ம்ஹ்ம்.
எனக்குன்னு ஒரு வேலை கொடுத்துருக்கும் போது அந்த வேலை நிபுணத்துவமாக நான் ஆசைப்படுவேன்.
ம்.
நான் வந்து உலோகங்கள் மத்தியில் வேலை செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன், அருவா அடிக்கணும், வேல் செய்யணும், வாள் செய்யணும், என் கோவிலுக்கு இது கொடிமரம் செய்யணும், அப்படி விக்கிரகம் செய்யணும்.
ம். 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 ம்.
அப்படி வரும்போது என் புத்தி முழுக்க அதிலேயே இருக்கும்.
அப்படி செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறவங்க வந்து, நான் ஒரு மருத்துவர் ஆகணும், நான் ஒரு பொறியியல் வல்லுநர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாதா?
அதான் ஜாதி மாதிரி இருக்குன்னு சொன்னேன். இந்த மறவர் ஜாதி முழுக்க வெள்ளாளனா மாறிட்டானா? மறவனாக இருந்தவன் என்ன செய்யறான்? சைவ சித்தா. நான் எடுத்துக்காட்டு சொல்றேன். இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு இல்லைங்களா, அந்த ஊரில் பிறந்த ஒரு நண்பர் வழக்குக்காக என்கிட்ட வர்றாரு. வந்து அவங்க தாத்தாவை திட்டுறாரு, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாரு.
ம்.
ஏன் அவரை திட்டுறீங்க அப்படின்ட்டு கேட்டேன். அவன் மட்டும் மாறாம இருந்திருந்தா இன்னைக்கு நாங்களும் பெரிய ஜாதியா இருந்து எலெக்ஷன்ல போட்டி போட்டு எம்எல்ஏ ஆயிருப்போம் அப்படின்னாரு.
ம்.
என்ன அப்படின்னா, தேவருடைய அப்பா பேர் வந்து உக்கிரபாண்டி தேவர்.
ம்.
அவர் காலத்துல அவருடைய அண்ணன் பையன் ஒருத்தர், எனக்கு இந்த மறவர் வாழ்க்கையே பிடிக்கல, இவங்க பூரா விட்டு குத்துட்டு இருக்காங்க, நான் சைவ தீட்சை வாங்க போறேன் அப்படிங்கிறாரு.
ம். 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 ம்.
எனக்கு சைவ தீட்சை வேணும்ட்டு போய் மதுரை ஆதி வந்துட்டு வர்றாங்க.
ம். சைவ தீட்சை. ம்.
சைவ தீட்சை வாங்குறாரு, மீசையை எடுத்துட்டு ருத்ராட்சம் போட்டு சைவம் ஆயிட்டாரு.
ம். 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 ம்.
இப்போ இவருக்கு எப்படிப்பட்ட மனைவி வேணும்? சைவ குடும்பத்துல இருந்து வேணும்.
சைவ.
ஒரு பிள்ளைமா பிள்ளை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நண்பர் கொண்டு வந்து கல்யாணம் கட்டுறாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க சந்ததி முழுக்க என்ன பட்டம் வந்துருது? பிள்ளை பட்டம். நீங்க அந்த ஊர்ல அவர் கேஸை பார்க்கும்போது தெரியும், இங்க ஒரு தேவருக்கு லேண்ட் இருக்கும், இங்க ஒரு தேவருக்கு லேண்ட் இருக்கும், இடையில இருந்து பிள்ளைக்கு லேண்ட் இருக்கும். எப்படி அந்த ஒரு குடும்பம் மாறிச்சு. மாறுவதற்கு அனுமதி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும்.
ம்.
அந்த அந்த வருஷத்தை சொல்ல வர்றேன்.
ம்.
இருந்தது.
ம்.
ஜாதி மாறிக்கொள்ளலாம், எனக்கு இந்த வாழ்க்கை முறை பிடிக்கல, நான் அங்க போறேன் அப்படின்ட்டு.
ம்.
ஒரு பாண்டிய மன்னன் அவன் வந்து உம் இந்த வண்ணங்கள் செய்வதில் ஆர்வம் அவனுக்கு, சரிங்களா?
ம். ம்.
அவங்க வண்ணார்கள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் அவனை மெச்சி பாராட்டி என்ன செய்யறாங்க, எங்க பா வண்ணார் குல பாண்டியன் அப்படி சொல்றாங்க.
ம். ம்.
என்ன அர்த்தம்? அந்த ஜாதியை சொல்லல, வண்ணத்தில் இவனுக்கு ஆர்வம் அதிகம் இருந்ததால் அவனுடைய பொருள் எங்க போகுது?
ம்.
புது புது வண்ணங்கள் கண்டுபிடிப்பதில் ஆராய்ச்சி பண்றாங்க. எடுத்துக்காட்டா இன்னைக்கு மோடிஜி ஆட்சி பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யறாரு? பிளைட் வாங்கு, பீரங்கி வாங்கு, பிரமோச வித்துரு அப்படின்னு ஆயுதத்தால் இந்த ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும். அவருக்கு ஆர்வம் அதுல.
ம்.
எடுத்துக்காட்டு சொல்றேன், அந்த பாண்டிய மன்னனுக்கு வண்ணத்தின் மீது ஆர்வம், சரிங்களா?
ம்.
புது புது வண்ணங்கள் கண்டுபிடிக்கணும், தனக்கு அதுக்காக பொருள் செலவழிக்கிறான். அந்த வண்ணார் சமுதாயம் சொல்லுது, எங்களுடைய மூத்தவர், அவர் தெய்வமா கும்பிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த பாண்டிய மன்னனை தெய்வமா கும்பிட்டு இருக்காங்க அந்த வண்ணார்கள்.
ம்.
இது எப்படி வந்தது? அந்த பாண்டியன் ராஜா என்ன வண்ணார் ஜாதியை சேர்ந்தவரா? சொல்ல முடியாது.
இப்போ நீங்க என்னதான் நீங்க வந்து அந்த ஜாதிய கட்டமைப்பு வந்து சரி, முன்னாடி இந்தந்த தொழில்கள்லாம் செஞ்சாங்க, அதை வந்து தொடர்ந்து அவங்க அதுல பயணிக்கிறதா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னாலும், இன்னைக்கு ஒரு சலூன் வச்சிருக்கிறவர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த தொழிலை பாரம்பரியமாக செஞ்சவங்க இன்னைக்கு அந்த தொழிலை செய்யல. இன்னைக்கு படத்தை எல்லாரும்
ஆஹ் இப்ப புரியுதுங்களா? இப்ப என் விஷயத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. அதான் என்ன அப்படின்னா, இப்போ ஹேர் கட் பண்றதுக்கு சராசரியா இருநூறு ரூபா வாங்குறாங்க.
ஆமா, பியூட்டி பார்லரு, சலூன் அப்படிங்கிறதுல எல்லாருமே அதை வச்சு நடத்துறாங்க.
கரெக்டா? கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இப்போ சேர்ந்து வர்றாங்க.
எல்லா ஜ- சமூகத்தை சேர்ந்தவங்க வைக்கிறாங்க.
இப்போ இது வந்து அந்த காலத்துல இருந்தது, நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. அது சொல்லி கொடுத்துருக்கணும். அதாவது சிகை அலங்காரம் அதுக்கு ஆள் இருந்தாங்க, மேக்கப்புக்கு ஆள் இருந்திருக்காங்க, நடனத்துக்கு தனியா இருந்திருக்காங்க, இசைக்கு தனியா இருந்திருக்காங்க. இசை என்பது இன்னைக்கு பறையர் அப்படின்னு மட்டும் தான் சொல்றோம். ஆனா பாணர்கள் ஒரு ஜாதி இருந்தது தெரியுங்களா?
ம். பாணர்.
எங்க எங்க போனாங்க அவங்க? எங்க போனாங்க? இந்த பறையர்களோட கலந்துட்டாங்க அவங்க. ஏன்னா யாழ் மறைந்தது, அந்த இசையை ரசிக்கக்கூடிய மக்கள் இல்லை. என்ன செய்யறாங்க? அப்படி நாதஸ்வரத்துக்கு வந்துடுறாங்க, வந்து இங்க நாதஸ்வரத்தோட கலந்துக்கிறாங்க. இப்படி ஒரு ஜாதி அப்படி இன்னொரு ஜாதியோட கிளப் ஆயிரும். இந்த பறையர்கள் அப்படிங்கிறவங்க வந்து போர்க்குணம் உள்ளவங்க. நான் ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன், நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கிறணும். சென்னையில மட்டும் பறையர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் இந்த ஆயிரம் ஆண்டு நசுக்கப்பட்ட புதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்க கிடையாது.
ம்.
தென்னகத்தில் நிறைய போர் வீரர்கள் இருந்தாங்க இல்லையா, அவன்லாம் சண்டைக்கு வர்றான், பிரிட்டிஷ் அடிக்கிறான்.
ம். ம்.
அப்ப அவனை பூரா கைது பண்ணி கொண்டு வர்றான்.
ம். ம்.
கொண்டு வந்து மெட்ராஸ்ல தங்க விட்டுறான், ரோட்ல விட்டுறான்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு தெரியும் இவன் கடந்து போறதுக்குள்ள நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு.
ம்.
அவங்களுக்கு அடையாளத்துக்கு பிஏஆர்ஏஐஏஹெச் பறையா அப்படின்னு பேர் கொடுக்குறான்.
ம். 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 ம்.
அந்த பறையா நீங்க இங்கிலீஷ்ல டிக்ஷனரியில பாருங்க, பிஏஆர்ஏஐஏஹெச் அப்படின்னா அனாமத்துன்னு அர்த்தம்.
ம். ஓ.
ஒன்று பின்னணி இல்லாதவன் அர்த்தம், அவனுக்கு சொந்த பந்தம் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
அந்த பறையா இவன் பிரிட்டிஷ் கூப்பிட்டான், பறையா பறையா அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவன் ஜாதிய பறையராயிருச்சு.
ம். ஓ.
இது உண்மை.
ம்.
இந்த மக்கள் அதை அதை பத்தி இவங்க ரிசர்ச் பண்ணட்டும்.
ம்.
நீங்க ஏதோ நாங்க அந்த ஊர்ல இருந்து வந்தவங்க பின்னணியே இருக்காது.
ம்.
குழு குழு குழுவா சேர்ந்து சேர்ந்து அங்கனக்குள்ள இருக்கிற சம்பந்தம் பண்ணி அப்படி வளர்ந்ததுதான் சென்னையில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பறையர்கள்.
ம். ஓ.
எல்லாம் அங்கிட்டு கொண்டு வந்து அதுல எல்லா ஜாதியும் இருக்கிறான், போர்க்குடியில் சேர்ந்த எல்லா ஜாதியும் இருக்கிறான்.
ம். ம். ம்.
கொண்டு வந்து இங்க அடைச்சு என்ன பண்ணிட்டாங்க, ஆகிட்டாங்க. இதெல்லாம் ஆராய்ச்சிக்குரிய விஷயம்.
ம்.
நம்ம இன்னும் நிறைய பேசலாம் அடுத்த ஒரு சந்தர்ப்பத்துல.
ம். ஆமா, நீங்க வந்து அ, அடுத்த சந்தர்ப்பத்துல பேசலாம். நீங்க வந்து அ, இவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் இன்றைய நாகரிக கால உலகில், இன்றைய டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பங்கள் வளர்ந்த இந்த உலகில் இன்னைக்கு எல்லா மக்களும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட தொழிலை செய்வதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு.
ஆமா,
அப்படிங்கிற காலகட்டத்துல இப்படி இருந்தாதான் நல்லது, இது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திணிக்க கூடாது அப்படிங்கறதான் என்னோட ஒரு கருத்தா இருக்குது.
இல்லை அந்த காலத்திலும் திணிக்கவில்லை, அந்த காலத்துல திணிக்கல, ஆப்ஷன் இருந்துச்சு.
ம். ம். ம்.
சரிங்களா? ரெண்டு ஆப்ஷன்.
ம்.
ஒண்ணு, உனக்கு நீ அந்த தொழில் பண்றா பண்ணிக்கோ, அனுமதி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த அந்த குடும்பமே மாறிடும்.
ம். ம்.
நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சமீபத்தில் நடந்த தேவர் விட்டு பையன் பிள்ளை மாற மாறின சம்பவத்தை நான் உங்களுக்கு சொன்னேன்.
ம்.
இன்னைக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்குது.
ம். ம்.
இதை போல் அந்த காலத்துல இருந்திருக்குது. ரெண்டாவது விஷயம் பனிஷ்மெண்ட்.
ம். ம்.
சில நீ இந்த வேலை செய்யக்கூடாது, இந்த வேலையில் நீ தவறு பண்ணிட்ட, இந்த விதிகள் படி நடக்காததால் உன்னை வந்து அடுத்த வேலைக்கு அனுப்பிடுறோம் அப்படியும் பண்ணியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
பனிஷ்மெண்ட்டுக்காக மற்ற வேலைகள் வந்தது.
ம்.
ஆர்வம் இருக்கும்போது அதே தொழிலை செய்வாங்க.
ம்.
வேறு தொழில் ஆர்வம் வரும் பொழுது அதை எடுத்துக்க ஆப்ஷன் இருந்தது.
ஓ.
பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்தது. பிரிட்டிஷ்காரன் சர்டிபிகேட் ஒண்ணு கொடுக்குறான், இந்த ஜாதின்னு சர்டிபிகேட் வாங்கிட்டா நீ அந்த ஜாதி தான் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
இதை நான் உங்களுக்கு பல இடங்கள் நிரூபிக்க முடியும்.
ம். ம்.
எங்க திரு திருச்செந்தூர் பக்கம் குட்டம்னு ஒரு ஊர் இருக்குது, ஒரு ஊர்.
ம்.
அங்க இருக்கிற எல்லாம் நாடார் சமுதாய மக்கள். அதுல ஒரு டாக்டர் அம்மா, நான் அக்கானே கூப்பிடுவேன், அந்த அக்கா வந்தாங்க.
ம்.
அவங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவர்.
ம்.
அப்ப என்னக்கா இவர் இப்படி பயந்து போயிருக்காரு, நாடார் மாதிரி இல்லையாக்கா அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அப்ப அந்த அக்கா, ஜே இவர் நாடார் இல்ல, இவங்க குடும்பம் பிள்ளைமார் குடும்பம் அப்படிங்கிறாங்க.
ம்.
என்னன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் நாகர்கோவில இருந்து அந்த போர்க்கொடி வீரர்கள் அடிச்சு விரட்டப்படுறாங்க.
ம். ம்.
வந்து தங்குனதுல எல்லாரும் இருக்காங்க.
ம்.
இந்த குடும்பம் அந்த சைவ குடும்பம், இவங்களும் அசைவம் சாப்பிட்றாங்க, அவங்க சைவ குடும்பம், ரொம்ப அப்பாவி குடும்பம்.
ம். ம். ம்.
காலப்போக்கில் என்ன ஆயிருச்சு, சர்டிபிகேட் வாங்கும்போது நாடார்னு ஆயிருச்சு.
ஓ.
இதுதான் உண்மை.
ம். ம். ம்.
இப்படி நம்ம நிறைய எடுத்துக்காட்டுகள் பார்க்க முடியும் பார்க்க முடியும்.
நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். ம்.
ஜாதி மாறி இருக்கின்றார்கள்.
ம்.
குலக்கல்வி என்பது ஆப்ஷனா தான் வச்சிருந்தாங்களே தவிர it's not mandatory, கட்டாயம் தான் பண்ணி ஆகணும் அப்படிலாம் கிடையாது.
ம்.
எங்கும் இல்லை.
ம். ம்.
ஏதாவது ஒரு சில தவறுகள் எங்கேயாவது நடந்திருக்கும், அதை மட்டுமே புடிச்சுக்கிட்டு என்ன செய்யறது இவங்க பண்றது அந்த அழிச்சாட்டியம்.
ம்.
அது முடியணும்.
ம்.
இந்த ஆராய்ச்சி தொடரும். இப்ப நான் அங்க சொல்லியிருக்கேன், இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் நண்பர்கள் எல்லாம் இதுக்கு இது அதை தொட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணட்டும், இலக்கியங்களை படிக்கட்டும், வரலாறு படிக்கட்டும், கல்வெட்டை ஆராய்ச்சி பண்ணட்டும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
புதிய விஷயங்கள் மக்களுக்கு மிக விரைவில் சேர்ந்தடையும். நம்ம சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
என்ன நேயர்களே, ஆஹ் அதாவது குலக்கல்வியை பத்தி நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு கருத்துக்களை வைத்திருந்த நிலையில இந்த குலக்கல்வி என்பது சரியே, அதற்கான நிறைய விளக்கங்களை ஆதாரத்தோடு இன்னைக்கு வந்து இருளப்பன் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே இந்த தகவல்கள் எல்லாமே புதுசா இருந்திருக்கும், உங்களை எல்லாம் கண்டிப்பா சிந்திக்க வச்சிருக்கோம். ஆனா இது சரியா இல்ல வேணுமா வேண்டாமா அப்படிங்கறத நான் உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் இருளப்பன் ஐயா அவர்களிடம் மேலும் பல தகவல்களை நாம் எல்லாம் கேட்டு போடுவோம். இணைந்திருந்ததற்கு உங்களை அனைவருக்கும் நன்றி. ஆஹ் ஐயா, நீங்க என்னுடைய அரங்கத்தில் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வந்திருந்து அவ்வளவு விஷயம், அதாவது நானே உண்மையிலே பிரமிச்சு போயிட்டேன். இவ்வளவு விஷயங்கள் இந்த குலக்கல்வி பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லும்போது எனக்கே பிரமிப்பா இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் இப்ப போட்டது ஒரு பிள்ளையார் சுழிதானுங்கம்மா. இந்த பிள்ளையார் சுழிக்கு பிறகு கட்டுரை இருக்குது. அந்த மிகப்பெரிய கட்டுரையை உங்களை போன்ற மீடியா மக்களும் இதை பார்க்கின்ற நேயர்களும் இதை வளர்த்தெடுக்க வேண்டும். தேசத்தின் உண்மையான குணம், இந்த பாரம்பரியத்தின் உண்மையான குணம் அப்போது தெரிய வரும். இந்த அரிய சந்தர்ப்பம் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
ஆஹ் எல்லாருமே நீங்க சொன்னபடி எல்லாரும் அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்திருக்கிறோம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்திருக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.